அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் வந்து கணக்கு பதிவியல்ல மூன்றாவது பாடம் முதன்மை பதிவேடுகள். புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ஆறு, சம் நம்பர் ஒன்று. சரியாம்மா? முதல்ல கணக்கு செய்யறதுக்கு முன்னே அந்த கணக்கை நல்லா ரீட் பண்ணிக்கலாம். கணக்கியல் சமன்பாட்டினை நிரப்புக அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு சொத்துக்கள் ரூபாய் ஒரு லட்சம், முதல் ரூபாய் எண்பதாயிரம், பொறுப்புகள் நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் ரெண்டு லட்சம், முதல் நம்ம கண்டுபிடிக்கணும், பொறுப்புகள் ரூபாய் நாற்பதாயிரம். தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சொத்துக்கள் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், முதல் ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், பொறுப்புகள் ரூபாய் எண்பதாயிரம். இதுதான் கொஸ்டின். நம்ம பென்ஷன் கணக்குக்குள்ள போகலாம். இந்த கணக்கு செய்யறதுக்கு முன்னே அந்த கணக்கியல் சமன்பாடு நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். கணக்கியல் சமன்பாடு அப்படின்னா சொத்துக்கள் சமம் பொறுப்புகள் பிளஸ் முதல். அதாவது சொத்துக்களோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பொறுப்புகளையும் முதலையும் கூட்டினா கிடைக்கக்கூடிய தொகை தான் என்னது நமக்கு சொத்துக்கள். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம். சொத்துக்களோட மதிப்பு ஒரு லட்சம், முதல் எவ்வளவு இருக்குது? எண்பதாயிரம். அப்போ பொறுப்புகள் எவ்வளோமா வரும்? ரொம்ப ஈஸி. இப்போ சொத்துக்கள் எவ்வளோ இருக்குது? ஒரு லட்சம், முதல் எவ்வளவு? எண்பதாயிரம். அப்போ சொத்துக்கள்ல இருந்து முதல்ல கழிங்க. சரியாம்மா? ஒரு லட்சம் மைனஸ் எண்பதாயிரம் கழிச்சா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்? ரூபாய் இருபதாயிரம். இப்போ கிடைக்கப்பெற்ற தொகை ரூபாய் இருபதாயிரம் அப்படிதான் நமக்கு என்னது? பொறுப்புகள். சிம்பிளா நீங்க ஞாபகம் வைக்கணும் அப்படின்னா சொத்துக்களோட மதிப்பு கொடுத்துருக்காங்க, முதலோட மதிப்பு கொடுத்துருக்காங்க, பொறுப்புகளோட மதிப்பு கொடுக்கல அப்படின்னா நீங்க வேற எதுவுமே செய்ய வேண்டாம். சொத்துக்கள்ல இருந்து முதல கழிங்க. கழித்தால் கிடைக்கக்கூடிய தொகை தான் என்னது நமக்கு? பொறுப்புகள். கணக்கோட இரண்டாவது நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் ரூபாய் ரெண்டு லட்சம் இருக்குது, முதல் மதிப்பு இல்லை, பொறுப்புகள் எவ்வளவு? ரூபாய் நாற்பதாயிரம். நமக்கு இதுக்கு முன்ன பார்த்த மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை. சொத்துக்கள்ல இருந்து பெருச்சினும் பொறுப்புகளை கழிங்க. சரியாம்மா? சொத்துக்கள் எவ்வளவு இருக்குது? ரூபாய் ரெண்டு லட்சம். பொறுப்புகள் எவ்வளவு இருக்குது? ரூபாய் நாற்பதாயிரம். அப்போ ரெண்டு லட்சத்துல நாற்பதாயிரம் போச்சுன்னா நமக்கு எவ்வளவு அமௌண்ட் எவ்வளவுமா வரும்? மிச்சம் அமௌண்ட் எவ்வளவு வரும்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஒரு லட்சத்து அறுபதாயிரம். அந்த ஒரு லட்சத்து அறுபதாயிரம் தான் நமக்கு என்னது? முதல். புரிஞ்சுதாம்மா? கணக்குல சொத்துக்கள் ரூபாய் ரெண்டு லட்சம் இருக்குது, முதல் இல்லை, எதுதான் இருக்குது? பொறுப்புகள் மட்டும்தான் இருந்தது. அப்போ சொத்துக்கள் ரூபாய் ரெண்டு லட்சத்தை இருந்து பொறுப்புகள் ரூபாய் ரூபாய் நாற்பதாயிரத்தை கழிச்சா கிடைத்த கிடைக்கக்கூடிய தொகை எவ்வளவு? ரூபாய் ஒரு லட்சத்து அறுபதாயிரம். அதுதான் நம்ம என்னது? முதல். கணக்கோட இறுதி நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்களோட மதிப்பு கொடுக்கல, முதல் ரூபாய் ஒரு லட்சத்து அறுபதாயிரம், பொறுப்புகள் எவ்வளவு? ரூபாய் எண்பதாயிரம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சொத்துக்களோட மதிப்பு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், முதல் பிளஸ் பொறுப்புகள். சரியா? அப்போ முதலையும் பொறுப்புகளையும் ரெண்டையும் கூட்டுங்க. கூட்டினால் கிடைக்கக்கூடிய தொகை தான் என்னது நமக்கு? சொத்துக்கள்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல் ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், பொறுப்புகள் ரூபாய் எண்பதாயிரம். ரெண்டை கூட்டினா நமக்கு என்னமா அமௌண்ட் வரும் பார்த்தீங்கன்னா ரூபாய் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தை சொத்துக்கள் பக்கம் போட்டுருங்க. மறுபடியும் ஒரு டைம் ரீகால் பண்றேன், நல்லா கவனிங்க. இப்போ சொத்துக்களோட மதிப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா சரியா, ஆப்போசிட் காலத்துல வந்து ஏதாவது ஒரு வேல்யூ தான் இருக்கும். ஒன்னோ முதலோட மதிப்பு இருக்கும் அல்லது பொறுப்புகளோட மதிப்பு இருக்கும். சரியாம்மா? அப்போ சொத்துக்களோட மதிப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஆப்போசிட் காலத்துல வந்து என்ன அமௌண்ட் இருக்கோ அதை கழிச்சிருங்க. கழிச்சிட்டு மீதமுள்ள தொகை தான் என்னது அந்த விடுபட்ட காலத்துல வந்து வரும். சரியாம்மா? இப்போ சொத்துக்கள் மதிப்பு கொடுக்கல அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஆப்போசிட் காலத்துல உள்ள ரெண்டையும் கூட்டிருங்க. இதுதான் சிம்பிள் லாஜிக். சரியாம்மா? ஃபர்ஸ்ட் காலம் ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்க. கணக்குல சொத்துக்கள் கொடுத்துட்டாங்க, எவ்வளவு? ரூபாய் ஒரு லட்சம். முதல் கொடுத்துட்டாங்க, எவ்வளவு? ரூபாய் எண்பதாயிரம். எது இல்லாம இருந்தது? பொறுப்புகள் இல்லாம இருந்தது. நான் என்ன சொல்லியிருக்கேன்? சொத்துக்கள் மதிப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஆப்போசிட்ல வந்து ஒன்னே ஒன்று தான் இருக்கும். எது மட்டும் இருந்தது? முதல். அதை என்ன செஞ்சிடணும்? கழிச்சிடணும். அப்போ ஒரு லட்சம் மைனஸ் எண்பதாயிரம், அப்போ எவ்வளவு வரும்? ரூபாய் இருபதாயிரம். ரெண்டாவது பாருங்க, சொத்துக்கள் எவ்வளவு இருக்குது? ரூபாய் ரெண்டு லட்சம். முதல் இருக்கா? இருந்திருக்காது, நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அப்ப எது இருந்திருக்கும்? பொறுப்புகள் இருந்திருக்கும். அப்போ ரெண்டு லட்சம் மைனஸ் எவ்வளவு? ரூபாய் நாற்பதாயிரம். கழிச்சா கிடைக்கக்கூடிய தொகை வந்து எவ்வளவு? ரூபாய் ஒரு லட்சத்து அறுபதாயிரம். அதுதான் என்னது? முதல். இப்போ சொத்துக்களோட மதிப்பு சொத்துக்களோட மதிப்பு கொடுக்கல. அப்போ ஆப்போசிட் காலத்துல என்னெல்லாம் இருக்குது? முதல் பிளஸ் பொறுப்புகள் ரெண்டுமே இருக்கு. அப்ப ரெண்டையும் என்ன செய்யணும்? கூட்டணும். ரெண்டையும் கூட்டம் நமக்கு கிடைக்கிற தொகை வந்து ரூபாய் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். இதுதான் நல்லா கவனிச்சுக்கோங்க. சொத்துக்களோட மதிப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஆப்போசிட் காலத்துல உள்ள அமௌண்ட்டை கழிங்க. சொத்துக்களோட மதிப்பு கொடுக்கல அப்படின்னா ஆப்போசிட் காலத்துல உள்ள ரெண்டு அமௌண்ட்டையும் கூட்டிருங்க. அவ்வளவுதான். ஓகேவாம்மா? Thank you.